ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் சங்கீதா பேசுகிறேன். பாருங்கள், மாடெல்லாம் கழனிக்கு வந்துச்சுங்க. சுற்றி தண்ணி இருக்கிறதுனால கட்ட முடியாது மாடுங்களுக்கு. ஒருத்தர் ஒருத்தரையாக பார்த்து பிடிச்சி தாங்க காட்டணும். இப்போதைக்கு நான் எல்லாரையும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மரத்தில் கட்டிட்டு பாருங்கள். இதில் ஒருத்தர் மட்டும் அவுத்து விட்டுருக்கேன், மேய்ஞ்சின்னு வராங்க மருதோட அம்மா. மீதி சுதாவும் காதும் கருப்பையும் கட்டணும். கவுரெல்லாம் 2 கவுரு இதோ இருக்குங்க. அந்த 2 கவுரு மட்டும்தாங்க எனக்கு இருக்குது. மீதி கவுரெல்லாம் அத்தை எங்கே வச்சுருக்காங்கன்னு இந்த கழனியில் தெரியவே தெரியாது. சுற்றி பார்க்கணும், எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்ட்டு தேடி பார்த்து தாங்க கட்டணும். இதுதாங்க நாங்கள் அமாவாசை அன்னைக்கு 3ஆம் நாள் மீதி இருந்த நாற்றை ஒரே நாளில் தண்ணியை பாய வச்சு சேடை ஓட்டி அன்றைக்கே கலப்பு சால் ஓட்டி அன்றைக்கே எல்லாமேங்க ட்ரக்கு வச்சு உழுது அன்றைக்கி நான் கூலியெல்லாம் வர வச்சு நாற்று நட்டு முடிச்சோங்க. இந்த ஒரு துண்டு வரைக்கும் இது வந்து வேலூரால் துண்டுன்னுவோம். 2 துண்டில் நாங்கள் பயிர் வைக்கிறோம், 2 கழனியில். இங்கே ஒரே துண்டு மட்டும் தாங்க வச்சுருக்கோம் பயிர். மாடுங்களுக்கு பில்லுகள்லாம் இங்கே எல்லாம் எதுவும் பஞ்சம் இல்லைங்க. ஆனால் மேய தாங்க மாட்டுதுங்க. எல்லாமே கொழுப்பெத்து போன மாடுங்க எங்களுதெல்லாம், பசு மாடுங்க. நல்லா வயிறு நிறைய காலையிலேயே கஞ்சி குடிச்சிட்டு வந்துடுறாங்க. அங்கேயே பில்லு வேறு சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டது போதாது குறைக்கு மீதி இருக்க இடத்துல கட்டினா மேய மாட்டுறாங்க. நிழலை பார்த்து வந்து உக்காஞ்சிருவாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மரம் நிழலை தாங்க கட்டுவோம். மாடெல்லாம் வெயில் தாங்காது எங்கள் பசு மாடெல்லாம். இது அடம்ப இருக்கிறது தாங்க கிணறு. ஆனால் அது மண் சரிவுனால கிட்ட நாங்கள் போக முடியாது. எனக்கே கொஞ்சம் கிணறுனாலே பயம். இது கிணறுனால இன்னும் எனக்கு கொஞ்சம் பயந்தாங்க. இந்த துண்டில் தாங்க எங்கே இருக்குதுன்னு தெரில. தண்ணி தேங்குது. இந்த துண்டில் தான் மாடு கட்டின்னு இருந்தோம். இப்போ மழைனால இந்த துண்டுங்கள்லாம் கட்ட முடியல எங்களால். பட்டாம்பூச்சி கூட பறக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடத்துல தாங்க மீதி 2 மாட்டு கவுரு துண்டு இருக்குன்னாங்க அத்தை. எந்த இடத்துல இருக்குது எங்கே இருக்குன்னு தெரியல. சுற்றி தேடணும் நாங்கள். எவ்வளோ நெல் வயல் வந்து பூமியில் விழுந்து தானாக முளைஞ்சிருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மாடு கட்டிட்டு வந்து உங்ககிட்ட மீண்டும் பதிவு போடுறேன். எங்களுடைய விவசாய இயற்கை காட்சி எப்படி இருக்குது பாருங்கள். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாய சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகே, நன்றி, பாய் மக்களே.